அணில் பாருங்க, மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சான். அது ஓடாமல் இருக்கு. அப்படியே மரத்தில் விட்டலான்னு பையன் எடுத்துகிட்டு போயிருந்தான். அந்த பையன் தான் எடுத்துகிட்டு போயிருந்தான். அப்படியே வாங்கி பார்த்தேன் எப்படி அணில் சூப்பராக அழகாக இருக்குது. தண்ணிலாம் கொடுத்தானா மரத்து மேலே விட்டுலன்னு போயிட்டுருக்கான். அப்படியே மரத்து மேலே விட போகிறான் இப்போ அந்த பையன். பாருங்க, அந்த பையன் தான் பிடிச்சிட்டு வந்தான், கீழே விழுந்துருச்சுன்ட்டு. அப்படியே அதை மரத்தில் விட்டலாம். அணில் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்க. அழகாக கம்முன்னு கம்முன்னு சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இந்த அணிலை இப்போ அப்படியே மரத்து மேலே விட்டுடலாம். ஓடுமான்னு தெரில, கீழே விழுந்துருச்சான். அருமையாக சூப்பராக இருக்குது. அப்படியே மரத்து மேலே விட்டுடலாம் அந்த அணிலை. ஓகேங்களா? அழகாக சூப்பராக இருக்குது. அப்படியே மரத்து மேலே கால் வேரெல்லாம் சும்மா நெகை சூப்பராக இருக்குது. அப்படியே மரத்து மேலே விட்டுடலான்னு சொல்லியிருக்கான். பார்க்கலாம். அணில் அழகாக இருக்குது. அணில் சூப்பராக அருமையாக. ஆஹா,
தண்ணி ஊத்த.
அப்படியே மேலே வந்துருச்சு அணில். இங்கே பாருங்க, அவன் அணில் கொடுத்த பையனை போனால் போக மாட்டேங்குது. அப்படியே கரெக்டாக என் மேலே வந்துருச்சு பாருங்க. பார்த்தீங்களா, மேலாம் வந்திருக்கு. அவங்க எல்லாம் கொடுத்தா அணில் போகல. அப்படியே என் கை மேலே ஏறி இருக்கு. அப்படியே கீழே இறங்கும் போது பாருங்க, கீழே இறங்குது பாருங்க, கீழே இறங்குது.
அது பசிக்குது.
அப்படியே கீழே ஓடிட்டு இருக்கு. மேலே சுற்றி மேலே வருது.
ನಾನು ನೋಡ್ಕೊಂಡು ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ
அணில் சொல்லி மேலே வந்துட்டு இருக்கு
ನಾವು
பாருங்க. அணில் எவ்வளோ மேலே வந்துருங்களா? எப்பயும் மேலே வரல, மேலாம் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அப்படியே மேலே வந்துட்டு இருக்கு. அது கீழே போகிறதுக்கு மனசு இல்லை, என் மேலே ஏறிக்கிட்டு இருக்கு பாருங்க. தலை மேலே வேறு வந்துருக்கு பாருங்க. பாருங்க, தலை மேலே வேறு வந்துட்டு இருக்கு அணில் பாருங்க. அப்படியே கீழே இறங்குது. என்னோட போகிறதுக்கே மனசுல மேலே ஏறிக்கிட்டு இருக்கு, போகவே மாட்டேங்குது பாருங்க.
வச்சுக்கிறீங்களா அங்கிள்?
தெரியுதுங்களா?
அங்கிள்
பாருங்க, போகவே இல்லை, அப்படியே இங்கே இருக்குது. அப்படியே கீழே இறங்குது, அப்படியே மேலே வருது, அப்படியே கீழே வந்துருக்கு. அணில் 40 30 அப்படியே மேலே ஏறிட்டு கீழே போகவே மாட்டேங்குது. மறுபடியும் மேலே போயிட்டுருக்கு.
அந்த ஆண்டியே பயந்து ஓட்டாங்க.
இது வருது, போகவே மாட்டேங்குது அணில். அப்படிங்க பாருங்க, அப்படியே மேலே வந்திருக்கு. தெரியுதுங்களா? அப்படியே மேலே வந்திருக்கு. ஆனால் கீழே போகிறது என்னோட போகிறதுக்கு மனசு இல்லை. இன்றைக்கி தான் வந்து அணில், ஆனால் போகிறதுக்கு மனசு இல்லை, என் கூடவே இருக்குது பார்த்தா. தெரியுதுங்களா? கீழே போகாம மேலவே இருக்குது.
அனில் அனில் நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
தண்ணிலாம் ஊற்றுனாங்க, தண்ணிலாம் குடிச்சுது. அப்படியே இப்போ தான் சுமாராக ஓடிட்டு இருக்கு. தண்ணியெலாம் ஊற்றுனாங்க, தண்ணி குடிச்சது. சரியா சாவல, மரத்துல கீழே வீழ்ந்துருச்சு, கொஞ்சம் அடிபட்டுன்னு நினைக்கிறேன். போகல, இங்கேயே இருக்குது. சாப்பாடு கொடுத்தாங்க, ஒன்றும் சாவல. தண்ணி விட கொஞ்சம் குடிச்சது, அப்படியே இருக்குது, இங்கேயே இருக்குது. அடிபட்டுருக்கு, கீழே விழுந்தாலும் போகாமல் இருக்குது.
எப்படிண்ணா?
அப்படிதான்.
இங்கிட்ட இருந்துச்சா?
ஆ
கீழே கீழே கீழே. உங்க ஒருத்தருக்கிட்ட இல்லை இதுனா.
நான் தான் வாங்கிக்கிறேன். ஏன்?
அது கீழே இறங்கி ஓடதான் பாக்குறது.
ஆ.
அங்கிள், உங்க யூடியூப் சேனல் நேம் எழுதி விடுங்க கையில.
Received 20 rupees on Paytm.